அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. காலையில் எப்பயும் போல் ஃபஜர் தொழுதுட்டு ஒரு ஒரு மணி நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறமா ஆஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு லஞ்ச் ரெடி பண்ணணும்ல, அதுக்காக எந்திரிச்சாச்சு. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை. அரிசி மாவு இருந்துச்சா, அதில் நாட்டு சர்க்கரையை போட்டு குழிப்பணியாரம் சுட்டு கொடுத்தலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது ஆஃப்ரீனோட ஃபேவரட் கூட பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்த மாதிரி ஆயிரும்ல, அதனால தான். இப்போ வந்துட்டு நோன்பு டைம்லேருந்து பாப்பாவுக்கு வந்துட்டு அப்படியே பூஸ்டே போட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மேடமும் குடிச்சிக்கிறாங்க. ஃபஸ்ட்லாம் குடிக்க மாட்டாங்க, இப்போ அம்மா நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு புள்ள வந்துட்டு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. மேடமும் ஃபஸ்ட்டு அக்காவை அமுச்சிட்டு தங்கச்சியை நெக்ஸ்ட் வேறு பார்க்கணும். இன்றைக்கி பேங்க்குக்கு போக வேண்டிய வேலை வேறு இருக்குது. கொஞ்சம் வெயில் அடிக்குது, இருந்தாலும் என்ன பண்ண முடியும், கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணணும். குழிப்பணியாரம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருந்துச்சு. அவ்வளோதான். இதை எடுத்து பேக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், மேடமோட ஸ்நாக்ஸும் ரெடி ஆயிருச்சு. நேற்று வச்ச கறிச்சாறு கொஞ்சம் இருந்துச்சு, அப்படியே சாப்பாடு போட்டு நெய் ஊற்றி கிளறி பாப்பாவுக்கு பேக் பண்ணியாச்சு. நோம்பு டைம்ன்றனால நைட் ஆக்குற வெஞ்சனத்துலேயே ஏதாவது சாப்பாடு கிளறி கொடுத்து விட்டுருவேன். சப்போஸ் ஆணை எதுவும் இல்லைன்னா வேறு ஏதாவது ரெடி பண்ணி கொடுப்பேன். இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி இப்படி தான் கொடுத்து விடுவேன். அவ்வளோதான், பாப்பாவோட ஸ்நாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு, லஞ்ச் பாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. மேடம்க்கு பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் போட்டு பொரிச்சு கொடுக்குற மட்டும் தான் பிடிக்குமா, அதனால் அந்த அம்மாவுக்கு வெங்காயம் கட் பண்ணி பெப்பரை போட்டு அதையும் பீட் பண்ணி இந்த மாதிரி பொரிச்சு வச்சாச்சு. அவ்வளோதான், அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அம்மா கறி மசாலா ரெசிபி சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறத விட அவங்க சொல்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்ல. அவங்க ஃபஸ்ட் டைம் பேசுகிறதுனால கொஞ்சம் திக்கி திக்கி பேசியிருப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நானும் மலை மேலே ஏறி வர மாதிரி ஏறி வந்துட்டேன். மேடம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அஃப்ரா குட்டியை வந்துட்டு நான் கூட்டிகிட்டு போகல. என் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிடுவாங்க. நான் வர வரைக்கும் பார்த்துக்கிட்டா. வந்தோடனே பார்த்தீங்கன்னா மிஷினில் துணி துவைக்கிறது அந்த மாதிரி சில பல வேலைகள்லாம் இருக்கும்ல நம்ம வீட்டில் எப்பயுமே கம்பல்சரி இந்த வேலைலாம் நோன்பு இருந்தாலும் இருக்கும் இல்லைனாலும் இருக்கும்ல. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு காக்கா கத்துதா, அது வந்து அப்படிதான் கத்தும் விடு. நான் ஃபீல் பண்ணுறேனோ இல்லையோ, daily நான் எடிட் பண்ணும்போது அஃப்ரா குட்டி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, அம்மா காக்கா கத்துதுமா காக்கா கத்துதுமான்னு. சரி பரவாயில்ல விடுடா தங்கம், அதுக்கு ஒரு வேலை இல்லை. என்னம்மா ஓ உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் சொல்லிடு, உங்கள் அம்மா வீட்டுக்கு போ காக்கா சொல்லு.
மம்மி.
ம் எந்த மாமி வந்து மைக்கை காமிச்சோன்னு மாமின்றா. சரி நான் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அஃப்ரா குட்டியும் நான் ரெடி பண்ணிட்டேன். பேங்க்குக்கு போக வேண்டிய வேலை இருக்குன்னு சொன்னேன்ல, அதுக்காக பார்த்தீங்கன்னா நானும் ரெடி ஆயாச்சு. டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். அது தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
வா போவோம், வா போமா. டேய் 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 குடு, அம்மா எடுத்துட்டு வரேன். குடு குடு, அம்மா எடுத்துட்டு, நான் எடுத்துட்டு வரேன், அம்மா எடுத்துட்டு அம்மா எடுத்துட்டு வரேன். வரேன் வரேன். எங்க போகணும்? எங்க போற? இரு இரு தங்கம், பூட்டணும், சாவி எடுக்கணும். பூட்டு சாவி எடு, வா. பூட்டு சாவி ஆ, எடுங்க.
எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? போயிட்டு வர சொல்லிடு. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வீட்டுக்குமா வீட்டுக்குமா அம்மா அம்மா அம்மா
எங்கே போகிற? பீச்சுக்கா? யார் கூப்பிட்டு போகிறா? உங்கள் அத்தா எங்கம்மா?
வீட்டுங்க.
எங்கே போனாங்க?
ம்
என்ன டான்ஸ் வேறையா, ஷூ வேறையா? சரி போங்க, வரேன் அம்மா. லைட்டில் ஆஃப் பண்ணிட்டு வரேன், பைப் செக் பண்ணிட்டு. நில்லு, இங்கே நில்லு, வெளியில் நிற்கணும். ஓகே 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 சொல்லு. ம் போலாமா?
வாங்க வாங்க.
போ போங்க வரேன். மெதுவா மெதுவா மெதுவா. சாவி எடுத்துக்கிட்டீங்களா? ஆ போங்க, வெளியே போங்க. வீட்டை சொல்லிட்டியா? சொல்லிட்டு வா போ. ம் ம் சொல்லிட்டு வா. வா டக்குன்னு வா. என்ன சொன்னாமா? ட்ரெஸ் அழகாக்க சொல்லிட்டாளா? ம் போயிட்டு வரேன் பப்பி, உடம்ப பார்த்துக்க சொல்லி. பப்பி என்னம்மா சொன்னா? பூட்டாம எப்படி போறது? குடு. அட குடுடி, அட குடு. அப்ப கீழே போக முடியாது தங்கம், கீழே போகணும். பீச்சுக்கு போ, பீச்சுக்கு பீச்சுக்கு போவோம், பீச்சுக்கு.
வீட்டுக்கு
ஆ போமா? ஆ பூட்டுங்க பூட்டுங்க. தேவையில்லாத வேலை. பூட்டியாச்சா? செக் பண்ணு. ம் ஓகேவா? ம்
போமா.
அம்மா எங்கே போகணும்?
ஆ வீட்டுக்கு போகலாம்.
பீச்சுக்கு போகிற. அம்மாவுக்கு என்ன வாங்கி தருவ பீச்சில் போய்?
ஆ ஆ
அம்மாவுக்கு என்ன வாங்கி தருவ? என்ன வாங்கி தருவ? ம் ஓகேடா ஓகேடா. டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. ம் போயிட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே சொல்லு. ரயான் தூங்குறான்.
பேங்க் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து நடந்து போகிற தூரம் தான். ஆனால் செம்ம வெயில் அடிச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாச்சு. வரும்போதே அஃப்ரீனா தான் வந்துட்டாங்க. அவங்களும் ரெடி ஆகிட்டு அஃப்ரீன் அம்மாவை கூப்பிட போகணும்ல, அதுக்காக போயிட்டு இருந்தாங்க. அவங்க கையிலே லக்கேஜ் கொடுத்து அமுச்சு வச்சாச்சு. இங்கே வந்து பார்த்தா அஃப்ரா குட்டி நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அத்தாவும் தூங்கிட்டு இருந்தாங்க. அம்மா வந்துட்டு பூண்டை இந்த மாதிரி என்ன சொல்கிறது தனித்தனியாக பிரித்து காய வச்சுருந்தாங்க. சரி நம்ம கிச்சனுக்குள்ளே போவோம், எப்படி இருந்தாலும் எங்கள் அம்மா காலையிலேயே குக் பண்ணிடுவாங்க. அத்தா வந்துட்டு நோன்பு வைக்க முடியாது, அவங்க உடம்பு சரியில்லாதவங்கன்றனால நோன்பு வைக்க முடியாதுன்றனால மத்தியானமே அம்மா குக் பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா மட்டும்தான் நோன்பு வைப்பாங்க.
சரி பரவாயில்ல விடுடா தங்கம். இன்னைக்கு அம்மா பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுட்டு தக்காளி சம்பார் தான் செஞ்சுருந்தாங்க. அவங்க சகர் வேலையும் முடிஞ்சு போச்சு. ஒருத்தருக்குன்றனால இதையே வச்சு அம்மாவும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ரோஸ் மில்க் தான் போட போகிறேன்னா அதுக்காக பாலை ஊற்றிட்டு சர்க்கரையை போட்டுட்டு ரோஸ் மில்கில் வந்துட்டு இன்னைக்கு சப்ஜா சீட் போட போகிறேன். அப்படி போடும்போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கூட கட் பண்ணி போடலாம். அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நமக்கு எப்படியெல்லாம் தோணுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கிறலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தால் சரின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். சர்க்கரையை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்ஜா சீடை ஊற வச்செல்லாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஊறி போயிடும். தண்ணி ஊற்றினோடனே நல்லா ஊறி வந்துருச்சுல்ல. இப்போ வந்துட்டு எசன்ஸ் இருக்கும்ல, அதில் தான் நான் யூஸ் பண்ணேன். சிரப் கூட இருக்குது, ரோஸ் சிரப்பு. ஆனால் எனக்கு இந்த எசன்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இதுலேயே நான் போட்டுக்கிறது. நல்லா நிறையா சப்ஜா சீட் தான் போட்டிருந்தேன். ஜூஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அஃப்ரீன் அம்மாவும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணோடனே அவங்களுக்கு ஸ்மெல் வந்துருச்சு மேடம்க்கு. மேடம் வந்துட்டு லீவில் மட்டும் தான் நோன்பு வைக்கிறாங்க, நான் தான் ஃபுல்லாக டயர்டாயிருன்னு சொல்லிட்டு வைக்கிறேன்னு தான் சொல்கிறேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வேணாம் லீவில் மட்டும் வைமான்னு சொல்லியிருக்கேன். சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரிவ்யூவும் கொடுத்துட்டாங்க. மேடமோட லஞ்ச் பாக்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பிள்ளைய வெளியே விளையாட வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வடை சுட போகிறது இல்லை. அம்மா வந்துட்டு வடையும் சமோசாவும் ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தாலே கொஞ்சம் டயர்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்துச்சு. சரி இன்றைக்கி ஒரு நாள் கடையில் வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அம்மா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
அஃப்ரா, இந்த சமோசா வேணுமா? சமோசா சமோசா, வடை, பஜ்ஜி, முந்திரி, ஆ முந்திரி ஜூஸு
வேணாமா. வேணாமா. வேணாம். வேணாமா. ஜூஸ் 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 வேணுமா?
ஜூஸு என்ன வேணும்? என்ன வேணும்?
ஜூஸ் வேணும்.
ஜூஸ்லாம் இல்லை.
ஜூஸ் மட்டும் வேணுமா?
வடை சாப்பிடுவா, வடை, முந்திரி, என்ன வேணும்?
அம்மா எதுவும் வேணாமா, ஜூஸ் மட்டும் வேணுமா?
இந்த இந்த ஜூஸ் மாமா கலக்க போறேன், வேணுமா ஜூஸு?
அம்மா எனக்கு
இதுவா? ம், இது என்னதுமா?
தோசை.
ஜூஸாம்மா?
டேங்கு.
என்னதுமா இது? ஏய் சொல்லக்கூடாது, அக்கா சொல்லு. அடிக்கூடாது அக்காவை.
அப்புறம் குட்டி எப்படி கேட்குறா பார்த்தீங்களா? உங்களுக்கு ஜூஸ் வேணுமா, மற்ற எதுவுமே வேணாமா? எங்களுக்கு வந்துட்டு ரோஸ் மில்க் கலந்துக்கிட்டேன். அம்மா ரோஸ் மில்க்கும் குடிக்க மாட்டாங்க, பால் ஐட்டம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்களா. அதனால் அவங்களுக்கு வந்துட்டு டேங்க் இருக்கும்ல, அதில் மேங்கோ ஃப்ளேவர் வாங்கி வச்சுருந்தாங்க அம்மா. சர்க்கரையை போட்டு அதையும் கலந்து வச்சாச்சு. அதுவும் ஐஸ் இல்லாமல் தான் குடிப்பாங்க. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறனால அவங்க குடிக்கிறாங்க. நோம்புமே அவங்க வைக்கக்கூடாது, வச்சாலே ப்ராப்ளம் வரும். இருந்தாலும் அவங்க வைக்கிறாங்க. எல்லாம் எனக்கு லேசாக்குவோமான்னு சொல்லிட்டு அம்மாக்காக எல்லோரும் துவா பண்ணிக்கோங்க, இன்ஷால்லா நல்லபடியாக வச்சுருவாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா வடையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதெல்லாம் பிளேட்டில் அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். இந்த வடை பார்த்தீங்கன்னா ஒரு வடை அஞ்சு ரூபா, சமோசா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இந்த குட்டி சமோசா பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரெட். மேடம் வந்துட்டு இடுப்பில் உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டிக்கிட்டாங்க. அவ்வளோதான், அம்மாவுக்கு டீயும் போட்டாச்சு.
கறி மசாலா அரைப்பது எப்படி சொல்லுமா?
கறி மசாலா அரைப்பது எப்படின்னு சொல்லவா?
ஆ சொல்லுங்க.
ஐம்பது மஞ்சள், அரை கிலோ மல்லி, அரை கிலோ மல்லி, இரநூறு சீரகம், நூற்றம்பது பெருஞ்சீரகம், நூறு மிளகு, இது நூற்றம்பது கடலப்பருப்பு, வேர்க்கடலை ஒரு பத்து ரூபா, ஒரு நூறு உடச்ச கடல, அஞ்சு ஏ ஒரு ப அஞ்சு ஏலக்காய்.
ஆ ம்.
எத்தனை வேணும்? ஒரு அஞ்சு ஏலக்காய் போட சொல்லு. ஏலக்காய் அஞ்சு, பெருமாள் பட்டை ரெண்டு, ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு ஒரு அஞ்சு அஞ்சு போட சொல்லு.
ஆ. ஆ. ம்.
அவ்வளோதான். கசகசா முந்நூறு அது போட, ஐம்பது மஞ்சள், அரை கிலோ மல்லி, சீரகம் இரநூறு, நூற்றம்பது பெருஞ்சீரகம், கசகசா முந்நூறு, நூறு மிளகு, அஞ்சு இது இப்போ பத்து ரூபாய்க்கு வேறு இல்லை, பத்து ரூபாய்க்கு வேர்க்கடலை, நூறு உடச்ச கடல வந்து பெருமாள் இருக்குது.
ஆ. ம். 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 ம்.
முந்திரி ஐம்பது,
ம். ம்.
இது போட பெருமாள் எடுக்குது. பாதாமும் ஐம்பது, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, பட்டை ரெண்டு துண்டு.
ம். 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 ம்.
அவ்வளோதான்.
பச்சரிசி இருக்கு.
பச்சரிசிலாம் வேணாம், கடலப்பருப்பு போடணும். பச்சரிசி வேணாம்.
கடைசியில் கடலப்பருப்பு போட்டால் பச்சரிசி வேணாமா? கடலப்பருப்பு எவ்வளவு? நூற்றம்பது.
நூற்றம்பது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இதெல்லாம் மிஷினில் கொடுத்து அரைச்சிடணும்.
தேய்ச்சா மட்டும் கடலப்பருப்பு வறுத்துக்கிறணும்.
கடலப்பருப்பு மட்டும் வறுத்துக்கணுமா?
மற்ற எதுவும் வரக்கூடாது.
சரி சரி, அவ்வளோதான். அதை போட்டு அரைச்சா வந்துடும்.
அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கி திக்கி சொல்லியிருப்பாங்க. அவங்க ஃபஸ்ட் டைம்ன்றனால கொஞ்சம் நர்வஸ் ஆயிட்டாங்க. அவ்வளோதான். அப்படியே அஃப்ரா குட்டியை கொஞ்ச நேரம் வெளியில் விளையாட வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் நமாஸ் படித்து முடிச்சுட்டு வந்துட்டு நோம்பையும் திறந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் தான் வைக்க போகிறேன்னா ஒன் பார்ட் சாம்பார் வச்சிடலான்னு இருக்கேன். காய்கறிலாம் போட்டாலுமே எப்படியும் வேஸ்ட்டு தான். அதனால் வந்துட்டு சிம்பிளாக சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் நிறையா கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, வெள்ளை பூண்டு எல்லாமே உரிச்சு வச்சுருக்கேன். இந்த இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா ரொம்ப simple தானே. ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி டக்குன்னு சொல்லிடுவா. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் ஜீரகம், நாலு தக்காளி, பத்து பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் நிறையா கட் பண்ணிக்கிறணும். சின்ன வெங்காயம் போடுறது தான் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பாருக்கே டேஸ்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு விசில் விட்டோன்னு வைங்களேன், கரெக்டாக இருக்கும். இது ரேஷன் பருப்புன்றனால சீக்கிரமாகவே வெந்துடும். வேக வச்சதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு நுரையீரல் தான் செய்ய போகிறேன்னா அதுக்காக ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதையும் எடுத்து வெளியில் வச்சாச்சு. ஈவினிங் டைமில் கொஞ்சம் பிஸியாக தான் இருப்போம்ல, அந்த மாதிரி தான். அப்படியே இந்த அடுப்பில் வந்துட்டு முட்டையை அவிய போட்டுடலான்னு சொல்லிட்டு முட்டையும் அவிய போட்டுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சகருக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார், நுரையீரல் பெப்பர் ஃப்ரை பண்ணிவிட்டு முட்டை பொரிச்சிக்கலான்னு முட்டை அவிச்சிருக்கேன். அவ்வளோதான். பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இந்த அடுப்பில் ஒலையும் வச்சாச்சு. நல்லா பருப்பை மசிச்சு வச்சுட்டு நம்ம எப்பயுமே தாளிச்சு விடுவோம்ல, அதே மாதிரி தான் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு, வரமிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா தாளிச்சு விட்டுட்டு பருப்பையும் தூக்கி ஊற்றிடலாம். இதில் வந்துட்டு கொஞ்சமாக புளி ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா சாம்பார் பொடி போட்டுக்கிறலாம், அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடுவேன். சில பேர் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே அமுத்துடுவாங்க. நான் புளி லாஸ்ட்டாக ஊற்றுறனால ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னு வைங்க, நம்ம சாம்பாரும் ரெடி ஆயிருச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நுரையீரலை வந்துட்டு வேக வைக்க போகிறேன். சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னால் நம்ம அவிச்சு வச்சிருந்தோம்ல முட்டை, அதையும் அப்படியே உரிச்சு சாம்பாரில் போட்டுட்டு சாம்பாரையும் மூடி வச்சாச்சு. நுரையீரலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா குக்கரில் காய எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு பெரிய வெங்காயம், வர மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கிறலாம். வதங்கினதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல நுரையீரல், அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணணும். குக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டோன்னு வைங்களேன், கரெக்டாக மூணு விசில்லேருந்து நாலு விசில் வரைக்கும் விடலாம். விட்டோன்னு வைங்களேன் கரெக்டாக இருக்கும். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க ஸ்க்ரூ வாங்கி போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா வந்துட்டு நான் மாற்றிடுறேன் சிஸ்டர். கடைக்கே போகிறதில்ல நோன்பு வந்ததுலேருந்து அவ்வளோவா. அம்மா வந்துட்டு கடைக்கு போகும்போதே சேர்த்து வாங்கிட்டு வந்துருந்தாங்களா, நான் இன்ஷால்லா போகும்போது கண்டிப்பாக மாற்றுறேன். அது வெந்ததுக்கு அப்புறமா நான் கடாயில் மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதனால தண்ணி வத்துற வரைக்கும் வத்த விடணும். இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா மிளகு ஜீரகத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுட்டு நல்லா சுருள சுருள கிண்டோன்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிரும். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருந்தோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்லிட்டு நான் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம வீட்டோட சகர் சாப்பாடும் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், நம்ம குட்டீஸ் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வைக்க வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவோட கறி மசாலாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.